மூணாரில் ஜாதி சான்றிதழ் கிடைக்காமல் இருப்பதற்கான முக்கிய காரணம் காங்கிரஸ் தலைவர் D.குமார் என்று தேவிகுளம் எம்எல்ஏ ஏ ராஜா தெரிவித்துள்ளார். மூணார் மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பின் வந்தவர்கள் என்று வழக்கு பதிவு செய்தது D.குமார் தான் என்றும் இதுவே ஜாதி சான்றிதழ் பிரச்சனைக்கு காரணம் என்றும் தேவிகுளம் எம்எல்ஏ கூறினார்.
இப்போ D.குமார் அவர்கள் வந்து நீதிமன்றத்தில் கொடுத்த ஒரு வழக்கு யாருக்கு வேண்டுமானாலும் பரிசோதனை பண்ணலாம். அதில் வந்து முக்கியமாக உயர்த்தப்பட்ட ஒரு விஷயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதற்கு பிறகு வந்தவர்களுக்கு ஜாதி சான்றிதழ் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. இப்போ குமாருடைய கடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் குமார் சொன்ன ஒரு காரியம், கேஸு நடக்கின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படின்ட்டு ஒரு கேள்வி உயர்ந்துச்சு அப்படின்னு சொல்லி, அந்த உயர்ந்ததற்கு காரணம் D.குமார். D.குமார் தான் கோடதியில் அதை கொண்டு வந்ததும் பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது விஷயம் கோடதியில் விவாதித்து கொண்டு வரப்பட்டது. அதன் பாகமாக இன்றைக்கி நான் வழக்கு தொடுக்கலை, குமார் தொடுக்க வழக்கில் குமார் கேட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு வந்தவர்களுக்கு ஜாதி சான்றிதழ் கொடுக்கக்கூடாது என்பது. உயர்நீதிமன்றத்திலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய தீர்ப்பையும் பரிசோதனை பண்ணி பார்க்கலாம். ஒருவேளை குமாருக்கு தெரியணும்னு இல்லை, ஏன்னு கேட்டால் இது வந்து மொத்தம் ஆங்கிலத்தில் இருக்கிறது. அப்போ ஒருவேளை அவருடைய வழக்கறிஞர் வந்து அவருக்கு தெரியாமல் எழுதி வச்சதான்னு தெரியல. இப்போ யாராவது குமாருக்கு அதை ஒன்று வாசித்து கொடுக்கணும், இதில் என்ன போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அப்போது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னாடி வந்தவர்களுக்கான சான்றிதழ் கேட்பதற்கு முக்கிய காரணம் D.குமார் அவர்கள். இப்போ கோர்ட்டில் இன்றைக்கி ஒரு போலியான சான்றிதழ் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி குமார் சொன்னதாயிட்டு கேள்விப்படுறேன் நான். போலி சான்றிதழ் கொடுத்தாச்சு அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி சர்டிஃபிகேட் நம்ம யாரும் உண்டாக்கி எடுக்க முடியாது. அது தாலுக்கில் இருக்கக்கூடிய தஹசில்தார் வந்து பரிசோதனை பண்ணி அதுக்கப்புறம் தான் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுறாங்க. அப்படி சான்றிதழ் கொடுத்தாச்சுன்னு சொன்னால் ஏதோ ஒரு ஆளுக்கும் போட்டி போடலாம். இன்றைக்கி சான்றிதழ் தவறாக பெறப்பட்டது அப்படின்னு சொன்னால் அது தவறானது என்று நிரூபிக்க வேண்டிய கடமை D.குமாரை சேர்ந்தது. அது உயர் நீதிமன்றத்திலையும் செய்யலை, உச்ச நீதிமன்றத்திலையும் அதை செய்யலை. உச்ச நீதிமன்றத்தில் குமாரோடைய வழக்கில் மூணாருக்கு மூணாரில் இருக்கக்கூடிய ஆளுகள் எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு வந்தவங்க அப்படின்னு சொல்லி தான் கோர்ட்டில் வந்து வாதாடினதா அங்கே ரெக்கார்டு இருக்குது. வேண்டுமானால் பரிசோதனை பண்ணலாம். பின்ன போலியான சான்றிதழ்கள் பற்றியெல்லாம் குமார் கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னு கேட்டால் குமார் பிறக்கும்போது குருவையா, படிக்கும்பொழுது குருவையா, திடீர்னு குமாரா மாறிட்டார். எப்படி குமாரா மாற முடியும்? குமாரா மாறலாம். ஆனால் நம்மளுடைய சட்டத்திட்டங்களுக்கு அடிப்படையில் ஒரு ஆள் அவருடைய அவருடைய பேரை மாற்றணும் அப்படின்னு சொன்னால் கெசட் பப்ளிகேஷனில் பேர் போட்டு மாற்றி அவரோட பேர் மாற்றலாம். டி குமாரோட மாற்றிருக்காரா? ஒன்றும் மாற்றலை. எல்லா சர்டிஃபிகேட்டும் இன்றைக்கி போலியாக டி குமார் அப்படின்ற பேரில் வச்சுக்கிட்டு இருக்கிறது யாருன்னு சொல்லி ஆளுகளுக்கு நல்லா தெரியும். அதே போல் இன்றைக்கி இடைக்கிடைக்கு இங்கே இருக்கவங்களும் மதம் மாறிட்டாங்க மதம் மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் நேரத்தில் வேற ஒரு பிரச்சாரம் நடத்திக்கிட்டு இருந்தார். எல்லோரும் இந்த ஊருக்காரங்க இந்த ஊருக்காரங்க அந்த ஊருக்காரங்கன்னு. இப்போ அதை விட்டுட்டு இந்த மதம் அந்த மதம் அப்படின்னு சொல்லி அடுத்த மதத்தை மதத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டு இருக்கு. ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க இன்றைக்கி பலரும் பல மதங்களையும் பின்பற்றக்கூடியவர் இருக்கிறாங்க. அது நம்மளுடைய சட்டம் அனுமதித்திருக்கிறது. பதினெட்டு வயது நிறைவடைகின்ற பொழுது ஒரு ஆளுக்கு வந்து எந்த மதத்தை வேண்டுமானாலும் தேர்வு செய்ய முடியும். அப்படி பார்க்கும் பொழுது குமாருக்கு இதை சொல்வதற்கான ஏதாவது அருகதை இருக்குதா? குமாரனுடைய மனைவியினுடைய வீட்டுக்காரங்க எந்த மதத்தை பின்பற்றுறாங்க? இன்னைக்கு குமாரனுடைய வீட்டுக்காரங்க அப்பா அம்மா, அதுபோல் சகோதரிமார், சகோதரன் எந்த மதத்தை பின்பற்றுறாங்க? இனி இப்போ குமாரனுடைய குடும்பத்தை விடட்டும், காங்கிரஸ் கட்சியினுடைய சில தலைவர்மார் ஒரே வீட்டில் பல மதங்களை பின்பற்றக்கூடிய ஆளுகள் இல்லையா, எல்லாம் இருக்கிறாங்க. இப்போ மக்களை திசை திருப்புவதற்கு வேண்டி டி குமார் வந்து பொய்யான செய்திகளை இன்றைக்கு பரப்பக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் சொல்லிக்கொள்வதற்கு ஆசைப்படுகின்றேன்.